வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு சமையல்ன்றதை விட சிற்றுண்டி என்றே சொல்லலாம். என்ன அதை விட பார்த்தீங்கன்னா என்றால் வீட்டில் உள்ள வாழைக்குழியை வச்சு தான் இன்றைக்கு செய்ய போகிறோம்.
சொல்லிக்கொள்ளலாமோ?
என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து வாழைக்காயை வச்சுக்கொண்டு நல்ல ஒரு பஜ்ஜி செய்ய போகிறோம். அதோட வெங்காயம் சேர்த்து தான் செய்ய போகிறோம் பஜ்ஜி. ஏன்னா
பின்னால் போய் பார்த்தோம் நல்ல ஒரு கறி வாழைக்குள்ள முத்தி போய் கிடக்குது.
முத்தி இருக்கின்றது
அப்போது இன்றைக்கு நல்ல ஒரு பஜ்ஜி ஒன்று செய்வோம் தானே பின்னேற டைமுக்கு.
பஜ்ஜி ஒன்று செய்வோம். பின்னேரம் ஒரு பிளேண்டியோ டீயோடையோ சாப்பிட நல்லா இருக்கும்.
ஓ
அதோட உடனே பிடிங்கி நாங்கள் செய்ய வந்து இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா
நல்லா இருக்கும். அப்படியே நாங்கள் இப்போ போய் வாழைக்குழியை வெட்டி கொண்டு வருவோம்.
வட்டி கொண்டு வருவோமோ?
என்ன இந்தியாவில் பார்த்தீங்கள் என்றால் பைத்தம் பணியாரம் பாரம்பரிய பலகாரம் என்று சொல்லலாம். என்ன நாங்கள் ஏற்கனவே பைத்தம் பணியாரம் சுட்ட வீடியோ போட்டிருக்கிறோம்.
ம்
என்ன அதனால் காட்டு இல்லை.
போட்டிருந்தபடியாக நாங்கள் அதில் செய்முறையில் ஒன்றையும் காட்ட இல்லை. இது என்னதுக்காகன்னு சொல்லி நாளைக்கு பார்த்துக்கொள்ளலாம், நாளைய காணொலியில்.
ஓ நாளையாம் வீடியோவில் வரும் என்னத்துக்காக சுடுவினம்ண்டு.
என்ன? ம்
இது பாருங்க, இந்தியாவில் பார்த்தீங்களா என்றால் வாழைக்குள்ள வெட்ட வந்த இடத்துல பாருங்கள் வெத்திரி எவ்வளோ நிற்குதுண்டு.
ம் அதோட
அதை விட முக்கியமாக சொல்லணும், நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ சித்தி விட்டு தான் நிற்கிறோம்.
சித்தி விட்ட வந்திருக்கிறோம். தான் அதைத்தான் சொல்ல வேணும்னு நினச்சிட்டாங்க. இன்றைக்கு நாங்கள் சித்தி விட்ட வந்து நிற்கிறோம். அதனால பாருங்க, அதோட அங்கால நிறைய தேசிக்காய் இருக்குது. ஏன்னா நாங்கள் அதை தேசி பழத்தை கிட்ட கொண்டு காட்டுறோம் இப்படி இருக்கு.
அதை விட வாழைக்குழியை பார்ப்போம்.
ம்
ரெண்டு வாழைக்குள்ளே கிடக்குது. அதை பட்டினா கணக்காக இருக்கும் போல கிடக்குண்ணா.
ஓ, அதை விட வாழை இந்த கறிவாழையிலையும் ரெண்டு இனம் இருக்குது.
ஓ இது வந்து ஒரு பச்சை கலர் வாழைக்காய்.
ம்
இது பாருங்க.
இது வந்து அந்த இந்த அளவு தான் இது இந்த வாழைக்காயின் அளவு வந்து. ஆனால் வந்து நல்லா மொத்தமாக வரும் இது. என்ன?
இப்போ நாங்கள் வாழைக்காயை வட்டி எடுப்போம்.
ம் இது கொஞ்சம் உயரமான மரமாக இருக்கு. ஏன்னா
ஓ என்ன வாழைக்காய் விழாமல் பார்த்து மெதுவாக வெட்டணுமா? இந்த இதில் பிடிச்சிட்டா
ம் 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 ரைட். வெட்டி விழுத்துறீங்கள இப்போ.
<laughs> பார்த்தீங்களா வட்டி எடுத்தாச்சு.
அங்கே வெட்டுங்க, குலைய வெட்டுங்க. ம் உயரம் மண்டபடியாக வாழை பொத்தியே நாங்கள் முறிக்காமையே விட்டுட்டு இருக்கோம். என்ன நாங்கள் வெட்டி எடுப்போமே. என்ன?
ஓ
ஆனால் வந்து அந்த கயர், ஓ அளவானக்குள்ள கயர் வந்து பிறண்டா உடுப்புகளில் போகாது.
அளவான குழி என்ன? அதுதான் கொண்டு வாங்க
ஆனால் இவ்வளத்துலேயே நாங்கள் பஜ்ஜி செய்யலை, அளவாக வெட்டுவோமே.
கொஞ்சம்.
என்ன?
ஓ
இது வந்து இனம் வந்து சின்ன காய் தான். இந்த காய் வந்து சில வாழை இருக்குது, அந்த சாம்பல் வாழைன்னு சொல்லுவோம், அதுகள் வந்து பெரிய காய்.
அதுதான்.
மற்ற மொந்தன் வாழைக்குள்ளையும் வந்து பெரிய காயாக இருக்கும். கறி வாழையில இது ஒரு இனம் கொண்டு போவோமே. என்ன?
ஓ
நாங்கள் இப்போ வாழைக்காய் வச்சு செய்ய தொடங்க போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா 3 வெங்காயம் எடுத்துருக்குறோம். வெங்காயத்தில் பெரிய வெங்காயம், அதோட பச்சை மிளகாய் கணக்கு எடுக்கையில் கொஞ்சமாக எடுத்துருக்கு. சரியான உரைப்பான மிளகாய் இது பாருங்க, கொச்சிக்காய்ன்னு சொல்லுவோம் இதை.
ஓ, வித்தியாசமான இனம் ஒன்று பாருங்க.
இது நாங்கள் வெட்டி விதையெல்லாம் எடுத்து போட்டு தான் செய்ய போகிறோம். கணக்கு எடுக்கையில் என்ன உரைப்பு கூடாண்டபடியே எல்லாரும் சாப்பிட மாட்டோமே என்ன, அப்போ அதனால் அது கொஞ்சமாக எடுத்துருக்குது. முதல்ல நாங்கள் வாழைக்காயை வெட்டி எடுப்போம். இவ்வளோ வாழைக்காயும் தேவையில்லை, நாங்கள் ஒரு சீப்பளவில் வெட்டுவோமே என்ன.
ஓ.
காணும் எங்களுக்கு இந்த ஒரு சீப் இருக்கட்டுக்குமே என்ன.
ம்.
என்ன கொஞ்சம் அவதானமாக வெட்டணும், இந்த கயர் வந்து பிரண்டுதுன்னு சொல்லி சொன்னால் போகாது என்ன.
அதுதான்.
அதுக்காக தான் கொஞ்சம் பார்த்து வெட்ட வேண்டியாக கிடக்கு. இப்போ வந்து நாங்கள் வாழைக்காயாக சீப்பாக வெட்டி தனித்தனி வாழைக்காயை எடுத்துட்டோம். தோல்களை சீவி எடுப்போம். இப்படி மெல்லிசாக நாங்கள் தோலை சீவி விட்டாலே சரி.
அதுதானே.
இந்த உள்தோல் இருந்தால் எங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாக வரும். அதுக்காக தான் அந்த உள்தோல் விட்டு சீவுறோம் மெல்லிசாக. அதோட வாழைக்காய் வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது என்ன.
ம்.
இப்போ வந்து வாழைக்காய் தோல் எல்லாம் சீவி எடுத்துட்டோம். நல்ல மெல்லிசாக நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். நல்லா மெல்லிசாக வெட்டினா தான் முருகை பொரியும். பாருங்கள் எப்படி இருக்கு.
ம்.
பார்த்திங்கன்னா நாங்கள் பஜ்ஜிக்கு அளவளவாக நாங்கள் வாழைக்காயை மெல்லிசாக வெட்டி எடுத்துட்டோம். அடுத்தது வந்து வெங்காயத்தை வெட்டி எடுப்போம். வெங்காயத்தை நல்லா வடிவாக கழுவி போட்டு நாங்கள் பஜ்ஜிக்கு ஏற்ற மாதிரிக்கு வெட்ட போகிறோம். இது வந்து வட்டம் வட்டமாகவும் வெட்டி கொள்ளலாம். நாங்கள் ஒரு பூ டிசைனில் வெட்டி எடுக்க போகிறோமே நான் இன்றைக்கு.
ஓ.
ஆனால் பஜ்ஜி போடுற கடையில் வந்து நல்லா வேகமாக வடிவாக வெட்டி கொள்ளுவினம்.
<laughs>
எங்களுக்கு பழக்கம் இல்லை தானே என்ன.
அதுதான்.
நார்மலாக வட்டமாக வெட்டி போடலாம், பிரச்சனை இல்லை. இப்படி சும்மா சுற்றி சுற்றி நாங்கள் வெட்டி விட்டாலே சரி. பாருங்க இப்படி இருக்கு.
ம். பூ மாதிரி இருக்குண்ணே.
இப்படி வெட்டி விட்டால் சரி. இப்படியே நாங்கள் எல்லா வெங்காயத்தையும் வெட்டி கொள்ளுவோம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயை நாங்கள் வந்து இப்படி நடுவால் கீறி போட்டு உள் விதையில எடுத்து விட்டால் சரி. இதே இருந்தால் இன்னும் கூடுதலாக உரைக்கும், அதுக்காக தான் விதை எடுக்கிறோம்.
ம். வித்தியாசமான மிளகாய் என்ன பண்ணுறது?
ஆனால் சரியான உரைப்பு.
<laughs>
ஒரு மிளகாய் என்ன தான் முருளைக்கறி போட்டு நாங்கள் சரியான உரைப்பாக இருந்தது. இப்படியே அப்படியே போட்டு நாங்கள் பொரிக்கலாம். இந்த விதை வந்து எடுக்காமல் விட்டால் சரி. இப்படி இருக்கும், உரைப்பாக இருக்கும்.
இதுதான் பயங்கர உரைப்பானே.
நாங்கள் பஜ்ஜிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வாழைக்காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். தோய்ப்பம்மா சொல்லுவோம் என்ன, பஜ்ஜி போட்டு பிரட்டுற அந்த மசாலா மாவை வந்து தயாரிக்க அப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மா போடுவோம்.
ம்.
அதோட வந்து நாங்கள் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இது வந்து உரைப்புக்காக போடுறது வந்து நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேவையான அளவு நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இதை வந்து நாங்கள் நல்லா திக்காக கரைக்க வேணும். ஏன்னா அந்த வாழைக்காயை வந்து நாங்கள் இப்படி பிரட்டி போடைக்க வந்து வாழைக்காயில் நல்லா பிரள வேணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் திக்காக தண்ணி விட்டு கரைப்போம். நாங்கள் அளவாக தண்ணி விட்டு கரைப்போம். முதல் வந்து கொஞ்சம் தண்ணியாக விட்டு கரைச்சி பார்த்துட்டு தேவையான நாங்கள் தண்ணி விட்டு கொள்ளலாம். கட்டி போடாமல் நல்ல வடிவாக கரைப்போம். எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த துவைப்பமாக கரைச்சி எடுத்துட்டோம். இனி வந்து அடுப்பு மூட்டி நாங்கள் பஜ்ஜியை பொரிச்செடுப்போம் என்ன.
ஓ.
அதோட பஜ்ஜி செய்கிறது வந்து இலகுவான வேலை என்ன. ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளே ஒரு நாங்கள் ஒரு சிற்றுண்டி செய்திடலாம்.
அதுதான்.
இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜிக்கெல்லாம் பஜ்ஜி பொரிக்க போகிறோம். தாஜி அடுப்பில் வைப்போம்.
அடுப்பு பெருத்து போச்சு, கொஞ்சம் கல் எடுக்கும். ஆ சரி சரி.
சரியா?
ம்.
இல்லை இங்கே நிற்கிது. சரிதானே அங்கால பக்கம் அந்த பண்ணாடை வச்சா வேகமாக மூண்டுடும் அடுப்பு என்ன.
ஓ. ஓ.
எங்களுக்கு சட்டி வந்து சூடாகிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது என்ன.
ஓ.
நாங்கள் வந்து நல்ல வடிவாக பிரட்ட வேணும் இந்த வாழைக்காய மசாலாவுக்குள்ளே.
அப்படி பொங்கி கொண்டு வரணும். எப்படி வருதாண்டு என்ன
ம்
இதெல்லாம் ஊதி கொண்டு வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் அப்பளம் மாதிரி ஏன்னா.
என்ன பிரட்டி விடுவோம். என்ன ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு தான் இங்கே சுகமாக.
ஓ இந்த அப்பா பிரட்டுறதுக்கு சுகப்பண்ணா.
நாங்கள் முதல் கட்டம் பஜ்ஜி பொரிச்சிட்டோம். நல்லா பொரிஞ்சிட்டது. எண்ணெயை நல்லா வடித்து போட்டு எடுத்தா சரி. எப்படி இருக்குது சல சலான்னு என்ன.
அதானே
அதோட இப்படியே எல்லா வாழைக்காயும் முதல் பொரிச்சு எடுப்போம். என்ன
அதானே இருட்டும் படுதானே.
அது விடம் ஆக கூடுதலாக நாங்கள் மரங்களுக்குள்ள இருக்க வேகமாக இருட்டுப்படுது. நாங்கள் வாழைக்காய் பொரிச்சிட்டோம். அதை அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை பொரிப்போம். என்ன வெங்காயத்தை வந்து நல்ல வடிவாக இந்த மசாலா பிரளத்தக்கனியாக நல்ல வடிவாக பிரட்டுவோம்.
ம்
எப்படி பிரண்டு வருதுன்னு தாமரை பூ மாதிரி இருக்குது.
ம் அதுதான்.
நல்ல வடிவாக பிரட்டினா தான் மசாலா எல்லா இடமும் சேரும். இப்போ வந்து இப்படியே போட்டு பொரிப்போம். இப்படியே நல்லா பொரியும் வேறு.
ஓ அண்ணா
நாங்கள் நல்ல வடிவாக சின்ன மெல்லிசு மெல்லிசாக வட்டி வச்சிருக்கிறோம் நான். அப்போ அந்த ஒவ்வொரு கீழத்துக்கையும் நல்ல வடிவாக பொரியும்.
ஏதோ பெரிய வெங்காயம் இதை மாதிரி வந்துட்டேனே, வெங்காயம் மாதிரி.
நல்ல பெரிய வெங்காயம் மாதிரி இருக்கு. என்ன இப்படி ஒருக்கா பிரட்டி விடுவோம். ஆனால் நிறைய எண்ணெய்க்க போட்டால் அந்த பிரட்டி விடுற வேலை வராதுங்க.
ஓ
இப்போ கடையிலேண்டா அப்போ கிணக்கு எண்ணெய்க்கோ போட்டு பொரிப்பினோம்.
அதுதான்
அப்போ வந்து பிரட்ட தேவையில்லை. அந்த வெங்காயத்தை விட மேலால் நின்றுண்டா பிரட்ட தேவையில்லை.
சரியாண்ணா.
பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் நல்ல வடிவாக எண்ணெயை வடித்து போட்டு எடுப்போம். இந்த கரண்டி ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஒரு வெங்காயம்
ஒரு வெங்காயம் பார்த்தீங்களா எந்த அளவு பெருசாக வந்துட்டு.
நாங்கள் நல்ல வடிவாக எண்ணெயை வடித்தா எங்களுக்கு அந்த எண்ணெய் தன்மை இல்லாமல் இருக்குது. அடுத்ததாக வந்து மிளகாய் பஜ்ஜி. ஏன்னா இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக பிரட்டினா காணும்.
ஓ,
ஏன்னா உரைப்பு கூட தானே. அப்போ கொஞ்சமாக நாங்கள் சாதுவாக பிரட்டி விட்டால் சரி.
என்னென்றால் இருட்டு படுறபடியால் எங்களுக்கு ஒன்றும் செய்யலாமல் போச்சு. ஏன்னா எனக்கு வந்து வெங்காய பஜ்ஜி தான் சாப்பிடணும் போல இருக்குது.
போல இருக்கா? எங்களுக்கு மிளகாய் பஜ்ஜின்னு ரெடி ஆயிட்டு. ஏன்னா
ஓ,
இனி நாங்கள் பிளேண்டியோடையோ இன்னத்தோடையோ சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிடுவோம் என்ன.
ஏன்னா ஓ இதுதான் ஐந்தூரியம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ஓ,
என்ன வடிவாக இருக்குது.
நல்ல வடிவாக இருக்குல்ல.
இது வந்து வெள்ளையிலையும் இருக்குது. எங்கள் சித்தப்பாவோடய இருக்குது வெள்ளையில் காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்களா வெள்ளையில் என்ன வடிவாக இருக்குன்னு.
ம்.
என்ன இப்படியே நிறைய வகையான பூக்கண்டுகள் வச்சிருக்கிறாரு சித்தப்பா. நாங்கள் இந்த வீடெல்லாம் கட்டி முடிய நாங்கள் வாங்கி கொண்டு வைப்போமே. என்ன இப்போ நாங்கள் தேசிக்காய் புளி கொஞ்சமாக விடுவோம்.
ஓ
விட்டால் தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போமே நீ. ஏன்னா
ஓ, இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. என்னென்றால் கொஞ்சம் வேலை கூட இருக்கிறதால பிளேந்தி ஊற்ற இல்லாமல் போச்சு.
போயிட்டு
ஏற்கனவே புளி விட்டாச்சு. நோமலை
வெங்காயம் இது ஒரு வெங்காயம் ஓரளவு கூடி போச்சு. என்ன பிச்சு சாப்பிட பிச்சு சாப்பிட சரி.
ஒரு அளவுக்கு கூடி போச்சு. அது சரி,
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காயம் உண்மையாகவே. ஏன்னா
வெங்காயத்தை தான் சாப்பிட்டு பார்க்கணும்.
நாங்கள் கொஞ்சம் வட்டமாகவும் பொரிச்சு நாங்களே. என்ன எப்படி இருக்குன்னு
நல்லா இருக்கு வெங்காயம்.
மிளகா வச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறீங்களா?
வேண்டாம், அது உரைக்கும். இன்றைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு என்ன சொல்கிறது, அவசரத்துக்கு செய்த மாதிரி ஒரு கொஞ்ச நேரத்திலேயே இந்த பஜ்ஜி செய்துட்டோம் என்ன.
மிளகா வச்சு அவ்வளோ உரைக்கல, சாப்பிட்டு பாருங்க. இல்லை உரைக்கல,
வேண்டாம் வேண்டாங்க. அதை விட என்ன பண்ணு, இந்த இஞ்சியே வாழைக்குள்ளே இருந்தபடியால் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி போயிட்டுது.
செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இப்படி நீங்களும் செய்து பாருங்க. ஏன்னா வேறு கொஞ்ச நேரம் இலகுவான பொருள் தான் இதுக்கு நாங்கள் இந்த சேர்த்துக்கொண்ட பொருளும் வந்து எல்லாருமே எடுக்கக்கூடிய பொருள் தான்.
ம்
அதை வச்சு கொண்டு செய்து பாருங்க. உண்மையிலுமே நல்ல ஒரு சிற்றுண்டின்னு தான் சொல்லணும்.
ம் அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போம் என்ன.
முடிப்போம்மா.
நன்றி, வணக்கம்.